சார்பிலே நாங்கள் உங்களுக்கு முதற்கன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் பல்கலைக்கழக மாணவர்கள் ஒரு வரலாற்று ரீதியான முடிவை எடுத்திருக்கின்றார்கள் அண்மையிலே நேற்றை அதை பகிரங்கம் ஆரம்பித்திருந்தார்கள் அதற்காக வேலை திட்டங்களை முன்னெடுத்து செல்கின்றார்கள் இந்த ஜனாதிபதி வேட்பாளராக எங்களுடைய தமிழ் தேசிய வேட்பாளர் திரு அரிநேந்திரன் அவர்களை ஆதரிப்பதை இந்த ஒரு சந்தோஷமான செய்தியை நாங்கள் இங்கே தெரிவிக்க விரும்புகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட பல்கலைக்கழகமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு அதே ஆண்டிலே ஆரம்பிக்கப்பட்ட இந்த தேச விடுதலைக்கான ஆயுத போராட்டத்தில் பின்னி பிணைந்து மிகவும் நெருக்கமாக இணைந்து வந்திருப்பதை இங்க இருக்கிற மக்கள் இந்த மேடையில் இருப்பதை அறிவீர்கள் எல்லா காலகட்டத்திலும் எங்களுடைய தமிழ் தேசிய விடுதலைக்காக இந்த பல்கலைக்கழகம் எவ்வாறு பயணித்தது பல ஆயிரக்கணக்கான போராளிகளை நாங்கள் எங்கள் மாணவர்களை போராளிகளாக நாங்கள் இணைத்து இந்த தேச விடுதலைக்காக நாங்கள் செயல்பட்டோம் பல நூற்று கணக்கான மாணவர்கள் இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக தங்களுடைய உயிர்களை ஏற்படி செய்திருக்கின்றார்கள் அந்த வகையிலே காலத்தை காலம் நாங்கள் ஐம்பது வருடத்தை பூர்த்தி செய்த பல்கலைக்கழகம் ஐம்பது வருடத்தை பூர்த்தி செய்த தேச விடுதலைக்கான முன்னெடுப்புகள் இந்த காலகட்டத்திலே மக்களுடைய தேச விடுதலைக்காக மட்டுமல்ல மக்களுடைய துன்ப துயரங்களை தீர்ப்பதற்காகவும் அதே கிழக்கு பிராந்திய மட்டு நகராக இருக்கலாம் அம்பாறு பிராந்திய மாவட்டத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கா இருக்கலாம் மன்னாரில் ஏற்பட்ட அழுவமாக இருக்கலாம் அல்லது குண்டு வீச்சாரி இருக்கலாம் சமளமடியெல்லாம் பங்கு வட்டி எந்த காலகட்டத்திலும் தமிழ் தேசிய விரோதமான செயற்பாட்டை செய்ய முடியாத ஒரே ஒரு நிறுவனம் என்பதை நான் சொல்லி வைக்க விரும்பவில்லை உண்மையிலே எத்தனையோ அவனுடைய பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கப்பட்டதால் எத்தினையோ ஜனாதிபதி தேர்வென்று நாம் சந்தித்து கொண்டோம் இருவரை எட்டு நாள் என்னை பேட்டியாள் ஒவ்வொரு நாளும் இவ்வளவு கால ஜனாதிபதி தேர்தலில் நீங்கள் எந்த வகையிலும் பங்கு பெற்றவில்லை அல்லது யாரையாவது ஆதரிக்க சொல்லவில்லை இம்முறை மட்டும் ஏன் அரியணேந்திரன் அவர்களை பொது கட்டமைப்பு வேட்பாளர் திரு அரவை நீங்கள் ஆதரிக்கின்றீர்கள் நாங்கள் சொன்ன ஒரே ஒரு வசனம் தமிழ் தேசியம் தோற்கடிக்கப்படக்கூடாது அந்த தமிழ் தேசியத்தை முன்னெடுப்பதற்கு அரியநேந்திரன் மட்டுமல்ல ஆறாவது வந்தாலும் நாங்கள் அதற்காக கைவிடும் போதை ஆதரவு வந்து நாங்கள் தேராக இருக்கின்றோம் என்ற செய்தியை நாங்கள் சொல்லியிருக்கின்றோம் தெரியும் அது எங்களுடைய சயித்தனுடைய தேரலாக இருக்கலாம் அடுத்த மைத்திரிபால சேஜனுடைய தேரலாக இருக்கலாம் அதற்கு முன்னே ச சரபுஜனுடைய இருக்கலாம் எந்த காலகட்டத்தில் நாங்கள் பல்கலைக்கழகம் உத்தியோக உருவான முறையிலேயே நாங்கள் எந்த ஒரு ஆதரவையும் நடகவில்லை என்பதை இந்த இடத்தை தெரிந்து கொள்கின்றோம் உண்மையிலே அன்பான பொதுமக்களையே உங்களுக்கு தெரியும் என்னுடைய பொது கட்டமைப்பினர் ஏன் அருகினேந்திரன் ஐயா அவர்களை இறக்கி இருக்கிறார் என்று சொல்லி உண்மையிலே நான் ஒரு சந்தோஷமான அவரை பார்க்கும் எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்கின்றது எங்களுடைய பூங்காவினுடைய வரலாறு என்பது உங்களுக்கு தெரியாது தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு கிட்டு பூங்காவாக திறந்து வைக்கப்பட்ட போது எங்களுடைய அரசியல் ஆலோசகர் அண்டன் சிங்கம் அவர்கள் சிவப்புரையாற்றினார் எல்லோரும் ஆச்சரியமடைந்தார்கள் இந்த கிட்டு பூங்கா இந்த சங்கிலியன் பூங்காவில் முன்னே இருக்கின்ற சங்கிலியன் சிலை தமிழ் தமிழ் தமிழினத்தினுடைய வீழ்ச்சியினுடைய அடையாளம் என்பதை நிற்கின்றது இன்று திறந்து வைக்கப்படுகின்ற சிலை தமிழ் இனத்தினுடைய மீளெழுச்சியினுடைய சின்னமாக இருக்கின்றது அதே போல இன்று நடைபெறும் கூட்டம் மேல ஒரு வரலாற்று போக இந்த மண்ணிலே நாங்கள் இந்த பிரச்சார கூட்டத்தை நடத்துகின்றோம் இந்த மண்ணிலே ஒரு ஒரு எம்எல்ஏ தமிழ் தேசியத்தினுடைய நாங்கள் இந்த தொலை எல்லோருக்கும் தெரியும் இந்த தேர்தலில் நாங்க வெள்ள போவதில்லை நாங்க ஜனாதிபதியா வர போறது அந்த ஆசை கூட அவருக்கு இல்லை அவருக்கு வடிவா தெரியும் ஆனால் நாங்கள் தமிழ் தேசியத்திலே இன்றும் கூட என்னுடைய தலைவனால் குட்டி செல்லப்பட்ட பல போ போராளிகளின் தியாகத்தால் லட்சக்கணக்கான பொதுமக்களின் அர்ப்பணிப்பாளே கட்டி வளர்க்கப்பட்ட அந்த தேச தமிழ் தேசியம் அந்த பயிரை நாங்கள் வாடி விடாமல் பாதுகாக்க வேண்டிய கடமைப்பாடும் அந்த பயிரை அழுத்தடுத்த சூழ்நிலைக்கு அது பத்து வருடமா இருக்கலாம் நூறு வருடமா இருக்கலாம் ஆயிரம் வருடங்களுக்கு அந்த தமிழ் தேசியத்தை கொண்டு செல்ல வேண்டிய கடமைப்பாடும் இதை பாதுகாத்து நாங்கள் அடுத்த சந்ததி கொடுக்க வேண்டிய கடமைப்பாளம் தான் நாங்கள் இதுவரை காலையும் இலங்கை அரசு இலங்கை அரசியலை நம்பி பார்த்த பின்னர் தான் நாங்கள் எங்களுக்கு என்று ஒரு தனித்துவத்தை பயணி நாங்கள் தோற்கடிக்கப்படலாம் அதை பற்றி பேசல எட்ட பேர் கூட்டப்பட்டது எல்லா இருக்கு அது அது வீரபாண்டிய கட்டப்பா இருந்து அதுக்கு முன்னர் ராவணனுடைய தம்பியை விபிஷங்களை பற்றி நாங்கள் பெருமையாக சொல்றோம் அவர் தான் அன்னதையே காட்டி கொடுத்து சாகடிச்சோம் அவை எட்டு பெற் கூட்டம் என்பது எங்களுக்கு சித்த விஷயம் அது எல்லாம் எல்லா அரசு ஆட்சியில் வரலாற்று இருக்கின்றது அந்த வகையிலே எங்களுடைய தமிழ் தேசியத்தை மீண்டும் நடத்த வேண்டும் தமிழ் தேசியத்தை கொண்டு நடத்த வேண்டும் இந்த தமிழ் தேசியத்தை சர்வதேச ரீதியாக நாங்கள் கொண்டு போடும் எங்களுடைய உரிமை குறை இந்த மக்கள் உருவாக்கின் உரிமைக்குள்ளே எங்களுக்கு தெரியும் இன்றைக்கு உலக நாடுகள் பூராகவும் எங்களுடைய மக்கள் பலந்து வளர்ந்தார்கள் அவர் எங் அங்கிருந்த மக்கள் எங்களும் பார்க்க தமிழ்த் தேசிய உணர்வோட எழுச்சியோட நம்ம வாழ்ந்து இருந்தார்கள் அந்த எழுச்சியை நாங்கள் சாதகமாக பயன்படுத்த வேண்டும் அந்த காரணமாகத்தான் நாங்கள் இம்முறை எங்களுடைய ஸ்ரீலங்கா அரச ஜினாதிபதிகளை தேடலை நம்பாது நாங்கள் இதில் பின்னரவே சந்திப்போம் என்று தெரிந்தும் கூட எங்களுடைய அண்ணன் அரியணன் என்றவர்களை நாங்கள் கலைமுறைக்கு முன்னால் கூட பார்ப்பார்கள் உண்மையிலே எங்களுக்கு ஒரு சிறு கதையை நாங்கள் சொல்லாமல் இருக்கின்றேன் உங்களுக்கு தெரியும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருடங்கள் ஜேசுநாதர் அவர் இந்த பூமியில இருந்த அவதரித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போடு இந்த வரலாறு உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடங்கள் ஜேசுநாத பிறந்த மூட்டம் அந்த காலகட்டத்திலே அந்த மத்திய அரபுகளிலே அரபு நாடுகளிலே வாழ்கின்ற இஸ்லாமியருக்கும் தூதருக்கும் இடையிலே அடிக்கடி போர் போர் நிகழ்வுண்டு அந்த நேரத்திலே சகல அரபு நாடுகளும் இணைந்து இனத்தை உலகத்திலிருந்து அந்த தேசத்திலிருந்து விரட்டி அடைத்து அகதிகளாக சென்ற உலகம் பறந்து சுரேஷ் பிரமிக்கின்ற பதினெட்டு லட்சம் மக்கள் என்ற இருபது லட்சம் மக்கள் வடக்கு கிழக்கு வாழ்ந்த தமிழ் மக்கள் பார்க்க குடம்பெண்ணே சிறந்த வாழ்ந்த தமிழ் மக்கள் அதிகமாக இருக்கின்றனர் கிடந்த அனைத்து யூதர்களும் விரட்டப்பட்டு உலக பூராகவும் வாழ்ந்து பாருங்கள் அவர்களுடைய தூதர் தேசியத்தை எவ்வாறு சொன்னால் ஒவ்வொரு தூதர்களையும் சந்திக்கும் போது நாங்கள் அடுத்த முறை நாங்கள் சந்திக்கும் போது சந்திப்போம் ஒவ்வொரு தூதர்களும் கை கைலாக கொடுத்தாங்க நாங்கள் வளைச்சோம் சொல்லுவோம் அவர்கள் சொன்னார்கள் அடுத்த முறை நாங்கள் உன்னை சந்திக்கும் அடுத்த முறை உன்னை சந்திக்கும் தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு உச்சரித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி வருடங்கள் இந்த இஸ்ரேல் என்ற நாடு உலகம் முழுக்க பறந்து வாழ்கின்ற அந்த மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு வருடங்களாக

விடுதலை புலிகளுடைய போராட்டம் முறை மாறி என்றால் சொன்னார் ஆகவே மொசாட்டத்தை வைத்து அவருடைய ஆலோசனைகளை வைத்துத்தான் இந்த இந்த போராட்டத்தை நசுக்காட செய்வார் அதே மாதிரி தான் நாங்கள் தமிழ் தேசியத்தை கடத்து கொண்டு செல்வதற்கான ஒரு கருவியான தான் இந்த ஜனவுத்திலேமாரி கொண்டோம் அன்பான மக்களே உண்மையிலே அண்ணன் அறிநேந்திரன் அனுப்பும் மேடத்திலிருந்தே பார்த்து கொண்டிருக்கும் போது எனக்கு மனிதனே ஒரு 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 கவலை ஒரு சந்தோஷம் இந்த மண்ணிலே விடுதலை இயக்கங்கள் ஆரம்பித்த போது விடுதலை அனைத்து தலைவர்களும் இந்த மண்ணிலே சார்ந்தவர்கள் உங்களுக்கு தெரியும் எங்களுடைய தேசிய தலைவருடைய கரங்களை பலப்படுத்துவதற்காக கிழக்கு மாவட்டத்திலிருந்து பல்லாயிரக்கணக்கான வீரர்கள் அணிந்து வந்தார்கள் வீரன் செறிந்த மண் உண்மையிலே நான் மற்ற மண்ணுக்கு முதல்வர் போகும் போது எனக்கு ஒரு ஒரு மனதில் ஒரு பயம் மிகப்பெரிய வீரம் சிறந்த மண்ணிலே இந்த எங்களுடைய வடக்கு பிராந்தியத்தை மட்டுமல்ல இந்த யாழ்ப்பாண பிராந்தியத்தை காப்பதற்காக பல்லாயிரக்கணக்கான மட்டு அம்பாறு போராளிகள் கிழக்கு மாநில சின்னவர்கள் இந்த மண்ணிலே வீரகாவிய மாறினார்கள் இன்று நாங்கள் எங்களுடைய தேசிய தலைவர்களை தேசிய தலைவர்களை பலப்படுத்துவதற்காக அவரை கை கொடுப்பதற்காக அவரை பாதுகாப்பதற்காக எவ்வளவு தூரம் இந்த கிழக்கு பிராந்தியமாம் வீரர்கள் மக்கள் பாடுபட்டார்களோ அதே கிழ கிழக்கு பிராந்தியத்திலிருந்து இன்றைக்கு எங்களிடம் உங்களுடைய ஆதரவை கேட்டு வந்திருக்கின்றார் நாங்கள் அதற்கு கை கொடுக்க வேண்டாமா